Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான ஒரு மோர் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் அந்த மிக்சிங் பவுலில் இப்போ நான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும், ரொம்ப கம்மியாக எடுக்கணும். தனியா பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் ஊற வச்சா போதும். நம்ம அந்த காயெல்லாம் வேக வைக்கிற டைம், அதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணுற நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஊறினாலே போதும். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். பூசணிக்காயை வந்து தண்ணியில் சேர்த்துட்டு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நம்ம வேக வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் போல் கண்டிப்பாக உங்களுக்கு வேகும். இந்த காய் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தரும். இந்த மாதிரி வெய்ய டயத்தில் நீங்கள் மோர் குழம்பாக வச்சு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா உடம்போட ஹீட் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். இப்போ நம்ம ஊற வச்ச எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் செய்யுங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். ஜீரகம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் துருகல் சேர்த்துருக்கிறேன், ஒரு கால் மூடி அளவுக்கு. இது கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தோல் நீக்கிட்டு இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் இந்த குழம்பு வைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போதும் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலை அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துருக்குறேன். நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருந்தோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஏன்னா பருப்பெல்லாம் சேர்த்ததுனால பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரம் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்சு வச்சுருந்த பூசணிக்காய் சேர்த்துருக்கிறேன். இந்த பூசணிக்காய் அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றா வெந்து வரணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தயிரை வந்து மிக்சியில் நல்லா கடைஞ்சி எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து ஏதாவது பீட்டர் வச்சு நம்ம கடையிறதை விட மிக்சியில் நீங்கள் ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு க்ரீமியாக அந்த தயிர் வந்து மாறிடும். இப்போ மோர் குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா பார்த்திங்க அப்படின்னா அந்த காயெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா உங்களுக்கு நுரைச்சி கட்டி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து குழம்பு வந்து கொதிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் வேணாலும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் மூடி வச்சு வேறு குக் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஏற்கனவே நம்ம பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தயிர் சேர்த்துட்டேன். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. தயிர் சேர்த்து நம்ம வந்து மோர் குழம்பு வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, நல்லா நுரக்கட்டி பொங்கி வரணும். இந்த தயிர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் புளிப்பு இல்லாமையும் இருக்கக்கூடாது. நீங்கள் முதல் நாள் வந்து உர ஊற்றி மறுநாளே பார்த்திங்க அப்படின்னா மோர் குழம்பு வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கவே கூடாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இந்த இப்போ இருக்கிற வெயிலுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.